ஒரு ஊருல ஒரு முனிவர் இருந்தாரு. ஒரு நாளு அவரை பார்க்க 4 பேரு வந்திருந்தாங்க. முனிவர்கிட்ட அந்த 4 பேரும், சாமி, உலகத்தை புரிஞ்சிக்கவே முடியலையே, அதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த முனிவர், தெரியலையேப்பா னு ஒத்த வரில பதில் சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்தவங்க விடாம, என்ன சாமி நீங்க எவ்ளோ பெரிய முனிவர், இது கூட தெரியலைன்னு சொல்லுறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு முனிவர் அவங்க கிட்ட, சரி இப்ப நான் உங்கள் ஒரு புஷ்பக விமானத்துல அழைச்சிக்கிட்டு போவேன். போற வழியில ஒரு காட்சிய உங்களுக்கு காட்டுறேன். அது பத்தி உங்களோட கருத்தை நீங்க சொல்லணும். கருத்து தப்பா இருந்துச்சுன்னா இந்த விமானம் உங்களை கீழே தள்ளிவிட்டுடும் அப்படின்னாரு. சரின்னு அந்த 4 பேரும் முனிவரோட சேர்ந்து புஷ்பக விமானத்துல ஏறினாங்க. கொஞ்ச தூரம் போன பிறகு ஒரு இடத்துல ஒரு புலி குட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. குட்டி போட்ட பிறகு தனக்கும் தன் குட்டிகளுக்கும் பசிக்கு இரை தேடி அந்த பக்கமா போனது. அந்த பக்கமா ஒரு மான், அதுவும் குட்டி போட்டுட்டு பசிக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு வந்துச்சு. மான பார்த்த அந்த புலி சட்டுன்னு அது மேல பாஞ்சி அதை கொன்னு தானும் சாப்பிட்டு தன்னோட குட்டிகளுக்கும் கொடுத்துச்சு. அத சாப்பிட்ட அந்த புலி குட்டிங்களுக்கு சந்தோஷம். இந்த பக்கமா தன் அம்மாவை பறிகொடுத்த மான் குட்டிகளுக்கு வருத்தம். இந்த காட்சிய அவங்கிட்ட காட்டின முனிவர், இத பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த 4 பேருல ஒருத்தர், இது ரொம்ப தப்பு, மான் குட்டிகளுக்கு இப்ப தாய் இல்லாம போச்சேன்னு சொன்னாரு. உடனே அவரை அந்த விமானம் கீழே தள்ளிவிட்டுடுச்சு. அடுத்த ஆளை பார்த்து முனிவர் கேட்டாரு, ஏம்பா உன் கருத்து என்னன்னு? ஏற்கனவே ஒருத்தன் கீழே விழுந்தத பார்த்த ஆளு இவன், இல்ல இது சரிதான், ஏன்னா புலிகளுக்கு இரையாக தானே மான்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாரு. உடனே அவரையும் விமானம் கீழே தள்ளி விட்டுடுச்சு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அடுத்த ஆளு ரொம்ப உசாரா சொன்னான், இது தப்பும் இல்ல சரியும் இல்லன்னு. உடனே அவனையும் அந்த விமானம் கீழே தள்ளிடுச்சு. கடைசியா விமானத்தில இருந்தவனை பார்த்து கேட்டாரு முனிவர், ஏம்பா உன் கருத்து என்னன்னு? அதுக்கு அவன், தெரியலையே சாமின்னு சொன்னான். இந்த முறை அவன அந்த விமானம் கீழே தள்ளல, 2 பேரையும் சுமந்துகிட்டு பயணம் செய்ய ஆரம்பிச்சுது. நீதி. நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் நாம் புரிஞ்சிக்கிட்டா போதும். தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சிக்க முயற்சி செய்யறது அனாவசியம். அதுபோல தனக்கு அறிவில்லாத விஷயங்கள் குறித்து தனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுறதும் அனாவசியம். தெரியாத விஷயங்களை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது தான் உத்தமம்.
என்னோட இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. Shana's story time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு கதையில் சந்திப்போம்.